அனைவருக்கும் வணக்கம். Uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். கொய்யா வந்து கிலோ வந்து 10 ரூபாய்க்கு போனாலே லாபம். ஆவரேஜாக வந்து 15 ரூபாய்க்கு போனாலே கொய்யா வந்து ஒரு செடிக்கு வந்து ஒரு 500 வருமானம் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு 800 செடிகள் 4 லட்சம் ரூபாய் சந்தைப்படுத்தலாம்னு சொல்லியிருந்தான். விவசாயிகிட்ட கேட்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, பிஞ்சை பார்த்துட்டீங்க.
ஆமாம்.
இவ்வளோ பிஞ்சுகள் வரும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலைங்க.
எதிர்பார்க்கல.
ஆமாம்.
ஏதோ பிஞ்சு வரும் அப்படின்னு தான் நினச்சிங்க.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது கிலோ என்ன ரேட்டுக்கு இப்போ கொடுக்குறீங்க?
கிலோ வந்து 50 ரூபாய் கொடுக்குறோங்க.
கிலோ வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்.
நாம சொல்கிறோம் ஒரு செடிக்கு 500 ரூபா வருமானம் வரும்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
500 ரூபா வருமா, 500 ரூபாய்க்கு கூட வருமா இன்னைக்கு விற்கிற விலைக்கு?
ஆ, கூட வருங்க, கூட வருங்க. இப்போ இதுவே வந்து உங்களுக்கு ஒரே அடுப்புக்கு வந்து ஒரு டன் காய் கூட எடுக்கலாம்.
ஒரு டன் காய் கூட எடுக்கலாம்.
ஆமாம், ஒரு டன் காய் கூட எடுக்கலாம்.
கிட்டத்தட்ட 50,000 ரூபா வரைக்கும் ஒரே அடுப்பில் எடுக்க முடியும்.
50,000 ரூபாய்க்கு ஒரே அடுப்பில் எடுக்கலாம். ஆமாம்.
ஒரு அடுப்புக்கு இன்னொரு அடுப்புக்கு எவ்வளோ நாள் கேப் விட்றீங்க?
இங்கே கேப் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் எடுக்கிறோம்.
வாரம் ஒரு டைம் எடுக்கிறோம். அப்போ நாம சொல்கிறோம் ஒரு செடிக்கு 500 ரூபா வந்தாலே லாபம்ங்கிறோம். 500 ரூபா வந்துருமா?
ஆமாம். ஆ, வந்துடும். அதோட தாண்டியே வந்துடும்.
அதோட தாண்டி வந்துடும்.
ஆமாம்.
500 ரூபா வரட்டுமுங்க, போதுங்க. ஏக்கருக்கு 4 லட்ச ரூபா கொய்யாவில் லாபம் எடுத்துடலாம். இது போல் விரிகிற நாட்டுக்கு வேணுங்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி.